எல்லாருக்கும் வணக்கங்க எல்லாருக்கும் வணக்கம் வெல்கம் டென்எஸ் டபுள்யூ எஸ்கடமி ஸோ டிஎன்பிசி இருந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதிய புதிய முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டு வராங்க என்ற டிஎன்பிஎஸ்சி இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிஸ் லேட்டஸ்ட் அப்டேட் அண்ட் தென் ப்ரெஸ் ரிலீஸ் ப்ளஸ் ஒரு சில விஷயங்களை பேச போகிறோம் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பதிவு முடிச்சிக்கலாம் கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் அதற்கான கவுன்சிலிங் அப்டேட் கொடுத்துருக்காங்க தேங்க்யூ டிஎன்பிஎஸ்சி நெக்ஸ்ட் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு எதிர்பார்த்த ஒரு அப்டேட்டு ஸோ தொகுதி ஏ பணிகள் ரெண்டு ஏ பணிகள் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள் முதன்மை தேர்வு எழுதிய தேர்வு தேர்வர்களின் மதிப்பெண் மற்றும் தரவரிசை தொடர்பான செய்தி விரிவாடு பிரஸ் ரிலீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்டு ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்கோங்க யாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆக்சுவலாக என்னென்னா இப்போ வந்து மாணவர்கள்லேருந்து நமக்கு வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க சார் நான் குரூப் டூ நல்லா மதிப்பு எடுத்திருக்கேன் நான் கிளியர் பண்ணிட்டேன் சூப்பர் சார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பர்சனல் விஷஸ் ஆர்ட்லி விஷஸ் எல்லாமே ஹாப்பிங்க ஸோ அடுத்து வந்து அவ்வளோதான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கு தயாராகிட்டீங்க போஸ்டிங் வாங்கிட்டிங்க நெக்ஸ்ட்டு போஸ்டிங் வாங்க போகிறீங்க அவ்வளோதான் சூப்பர் ஓகேங்களா இதே போல் வரைய இருக்கிற தேர்வுகள்லேயுமே குரூப் ஒன் ஆகட்டும் குரூப் டூ ஆகட்டும் குரூப் ஃபோர் ஆகட்டும் ஸோ இந்த தேர்வுக்கு ப்ரிப்பேர் ஆகிற எல்லாருக்குமே ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் கிளியர் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகணும் ஓகேங்களா எந்த இடத்துலையுமே நம்ம நின்றுடக்கூடாது இப்போ குரூப் ஒன்று இருக்குது குரூப் டூ இருக்குது எதுவாக இருந்தாலும் ஓகே இப்போ குரூப் டூ இருக்கா ஓகே ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணும் அடுத்து மெயின்ஸ் போகணும் அடுத்து இன்ட்ரிவியூ போகணும் ஓகேங்களா அதே போல் குரூப் ஒன்று அதே போல் தான் இப்போ குரூப் ஃபோராக குரூப் ஃபோரெலாம் ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான் கிளியர் பண்ணிட்டா அடுத்து நமக்கு ப்ராசஸ் ஆகிடும் ஸோ நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகணும் ஸோ இவர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் அந்த இன்ஸ்பிரேஷன் ரியல் டைம் ஓகேங்களா இவர்களுமே நம்மளை போல இருந்தவர்கள் தான் எவ்வளோ படிச்சிருப்பாங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு பட்டு படிச்சிருப்பாங்க இவ்வளோ விஷயங்களை வந்து பார்த்துருப்பாங்க ஸோ இன்னைக்கு சக்சஸ் ஆயிருக்காங்க ஸோ நம்ம வந்து இவங்கள தான் நம்ம பார்க்கணும் ஓகேங்களா ஸோ இவங்கள ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க நீங்களும் வர இருக்கிற தேர்வுகளை வெற்றி பெறணும் உங்களுக்கு இதே போல் இப்போ நீங்கள் எழுதுறீங்களே குரூப் ஃபோர் எழுதுறீங்க இப்போ குரூப் ஃபோர் நல்ல மதிப்பெண் எடுத்துகிட்டிங்கன்னா அடுத்து உங்களுக்கு வந்து ப்ராசஸ் நடக்கும் அதே போல் குரூப் டூ குரூப் ஒன் ஃபிலிம்ஸ் எழுத போகிறீங்க அதே போல் அடுத்த மெயின்ஸ்க்கான ப்ராசஸோ நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க இவர்களை போலவே இப்போ குரூப் ஒன் கிளியர் பண்ணாங்க அதுக்கான லிஸ்ட் எல்லாமே வந்துச்சு அப்படிங்கிறப்போ உங்கள் பிலிம்ஸ் மெயின்ஸ் இன்ட்ரூவ் எல்லா ஸ்டேஜும் தாண்டி வந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ நம்மளும் அது போய் வரணும் நம்மளும் எழுதுறோம் உங்கள் டிஎன்பிசி எக்ஸாமினேஷன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வெற்றி பெறணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன் ஸோ இட்ஸ் மை பர்சனல் suggestion to okay Lam. so thank you man. thank you so much